ஒரு காலத்தில் நான் கேட்கல அப்படி ஒரு சத்தத்தை.
நான் நினைச்சேன் கண்ணும் போட்டுதாக. நான் கிணத்துல நின்ற நானுங்க தண்ணி அள்ளி கொண்டு சொட்டா ரெண்டு பெரிய சத்தம் கேட்டது. நான் திரும்பி பார்த்தேன், லைட் எல்லாம் நின்றுது, வெட்டி ஒரு மின்னல் உண்டு. நான் நினைச்சேன் கண்ணும் போட்டுதாக ஓடி வந்து தம்பி கிரவுண்டுக்கு நின்றது. ஐயோ அங்கால தான் விழுந்து இவனுக்கு இதை நடந்துட்டு கதைக்க போன் எடுக்கவும் பயமாக்கட. அப்படியே நான் எனக்கு நெஞ்சுக்க செய்து நான் கதிரையில அப்படியே இருந்துட்டேனுங்க. பிறகுதான் தம்பி வந்து சொன்னா, பின்னுக்கு பனை இல்லாமல் இது நீ காணையில். நான் ஐயோ தம்பி எனக்கு ஏதோ செய்யுதடா நெஞ்சுக்கு சரியா பயந்துட்டேன்னா எனக்கு என்ன செய்கிறான்னு தெரியும். கால் கையெல்லாம் நடுங்கிண்டே இப்படியே தான் மாறினது. அவ்வளோ ஒரு பயம். ஒரு தரமில்ல தனியத்தானே மின்னல் இப்போ கண்ணுக்கு நிற்குதுங்க, அப்படி ஒரு மின்னல்.
சத்தம்னு சொன்னால் அது ஒரு என்னென்று சொல்ல முடியாது. இந்த செல் வீச்சுகளுக்கெல்லாம் கூட அப்படி ஒரு சத்தம் இருக்கு. ஒரு பயங்கரமாக இருந்தது. பார்த்தா இதெல்லாம் அப்படியே பொறி கொட்டி கொண்டே இருந்தது. இடி மின்னல்களுக்கு தாக்கு பிடிக்கக்கூடிய மாதிரியான ஏதாவது டவர்களை ஃபிட் பண்ணி இதுகளை செய்யணும்னு தான் இங்கே அரசாங்கத்திடம் நான் கேட்டுக்கொள்கிறேன். வர்த்தகாரெல்லாம் இருப்பாங்க. இந்த சவுண்டுகளுக்கு என்ன நடக்கும்னு தெரியாமல் ஒரு காலத்தில் நான் கேட்கல அப்படி ஒரு சத்தத்தை.